அனைவருக்கும் வணக்கம். நேற்று அன்னையர் தினம் கொண்டாடினாங்க. நிறைய பேர் ஸ்டேட்டஸ்லாம் பயங்கரமாக, அதாவது பெண்மையும் தாய்மையும் போற்றுற மாதிரி பயங்கரமாக ஒரு ஸ்டேட்டஸு, ஃபேஸ்புக் பதிவு, இன்ஸ்டாகிராம் பதிவு அப்படின்னு பயங்கரமாக பில்டப் கொடுத்தாங்க. அது இவங்களோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னா, அதாவது பெண்கள், அதாவது இந்த மாதவிலக்கு டைமில் பெண்களை வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, பொது இடத்துல அதிகமாக நுழைவு இன்னும் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. அதாவது ஒரு சில வீட்டுக்குள்ளே இருக்குது, அதனால் சொல்கிறேன், அவங்களுக்காக தான் அந்த பதிவு. அப்புறம் கோயிலுக்குள்ள இன்னும் இருக்குது. எல்லா கோயிலுக்குள்ளேயும் அந்த மாதவிலக்கு டைமில் பெண்களை விடுறது கிடையாது. அதாவது அந்த 10 மாதம் அந்த வயிற்றுக்குள்ள இருந்து அந்த கழிவை குடிச்சு தான் வளர்ந்தது இவன் மனுஷன். ஆனால் இவன் அந்த கோயிலுக்கு பூஜை போடலாம், எல்லாம் பண்ணலாம், அங்கே எப்பவுமே சுற்றலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த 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 பெண்களை விடக்கூடாதுன்னு இன்னொரு பக்கம் இவன் பேசுகிறான். இவன் தான் அன்னையர் தினம் கொண்டாடணும் அப்படின்னு தாய்மை போட்டுருமோ பில்டப் கொடுக்கான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது இந்த தலையில இருந்து பிறந்தவன், தொடையில இருந்து பிறந்தவன், தோல்ல இருந்து காலில் இருந்து பிறந்தவன், இப்படி சாதியை நம்புகிற தற்குறிகள். இந்த தற்குறிகள் வந்து அம்மா தாய் அப்படின்ட்டு பெண்மை பயங்கரமாக தாய்மை போட்டுறான். ஆனால் அதாவது தாய் வயிற்றுல பிறந்ததை ஏற்றுக்காம சாதியை தலையில இருந்து பிறந்தான், அதுல இருந்து பிறந்தேன்னு ஏற்றுக்கிறான், இந்த கண்டதுல இருந்து பிறந்தேன் ஏற்றுக்கிறான். இப்படி ஒரு முட்டாள்தனங்கள் தான் இங்கே பெண்மையை போட்டுறான், அதை போட்டுறானி ஒரு அவனுங்களே ஏமாற்றிக்கிட்டு ஊரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. முட்டாள்கள் திருந்துங்கப்பா. அதாவது தாய்மையை போட்டுங்க முதல்ல, தாய் வயிற்றுல தானே பிறந்தீங்க, முதல்ல அதை ஏற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் தாயும் போட்டுங்க. பெண்களை மதிங்க. பொது இடத்துல தீட்டுலாம் ஒரு விஷயமே கிடையாது. அழிஞ்சு போகிற உடம்புல என்னையா தீட்டு, அதை குடிச்சு தானே வளர்ந்தோம், அந்த தூய்மையை குடிச்சு தானே நம்மளாம் வளர்ந்தோம். பெண்களை மதிக்க கற்றுக்கோங்க. ஆனால் அதெல்லாம் மாறுங்க. நன்றி, வணக்கம்.